ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
காய்ஸ் பாருங்க காய்ஸ், இந்த எறும்பு பொத்துக்குள்ளேருந்து எல்லா எறும்பும் கோடை காலத்துலேயே இது அதுக்கு தேவைப்பட்ட சாப்பாடு பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கு காய்ஸ்.
மழை பெய்யும் போது அதுக்கு மழையில நனையும் போது மழையில நனைஞ்சிச்சுன்னா அதுக்கு சாப்பாடு எங்க இருக்குன்னு தெரியாது, அது காஞ்சி போயிரும்னு இப்போ வெயில் காலத்திலேயே இப்போ எல்லாத்தையும் எடுத்து வைக்கிது. என்னடா?
பாருங்க காய்ஸ், நல்லா ஓட்டைக்கிட்ட கொண்டு போகிறேன். செல்லில் ஏறிடுன்னு பயமாக இருக்குது காய்ஸ். காய்ஸ் பாருங்க காய்ஸ், இங்கேருந்து இப்படியே கொண்டு போயிட்டு அது எங்கே வைக்கிதுன்னு மட்டும் பாருங்க காய்ஸ். மெதுவாக இதை தூக்கி காமிக்கேன் பாருங்க, எம்பிட்டு இருக்குன்ட்டு. பார்த்தீங்களா காய்ஸ்? இதான் அது சேகரிச்சிட்ருக்கு இந்த இடத்துல. அதனால் அது டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம இங்கேயே வச்சிடலாம். அடுத்து இங்கேருந்து அங்கே போகுது காய்ஸ். எங்கள் அம்மா செருப்புலலாம் ஏறிடுச்சு, அதையும் காமிக்கிறீங்க பாருங்க. இங்கே பாருங்க காய்ஸ், எப்படி என்ன சேட்டெல்லாம் பண்ணுதுன்ட்டு. எங்கள் அம்மா செருப்புக்குள்ளே போயிடுச்சு காய்ஸ், அதுக்குள்ளேயும் போய் வைக்கிது காய்ஸ். எங்கள் அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுன்னு தெரில. என் பாப்பா செருப்புல ஏறுது, அது மேலே இவ கையை வச்சிட்ருக்கா. சரி வாங்க காய்ஸ், இன்னொரு பெரிய இடத்துல வச்சிருக்கு, அதை காமிக்க அம்மாடி. இங்கே பாருங்க காய்ஸ், கட்டிலெல்லாம் வச்சிருக்கு. அம்மா ஏன் கடிக்குது காய்ஸ்? இங்கே பாருங்க காய்ஸ், கட்டிலெல்லாம் ஏறி வச்சிருக்கு காய்ஸ். பார்த்தீங்களா? இந்த ஓரத்தில் இருக்கு பாருங்க, வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா. இதான் காய்ஸ் அது சேகரிச்சிட்டு. அது இல்லாமல் இந்த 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 மூலையில் வச்சிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா காய்ஸ்? இந்த இடத்துல இந்த இந்த மூளை முடுக்குலெல்லாம் வச்சிட்ருக்கு.
காய்ஸ், இந்த தலைவாணி மல்லாம் ஏறிக்கிட்டு இருக்கு காய்ஸ்.
பார்த்தீங்களா காய்ஸ்? அது இன்னொரு இடத்த மிஸ் பண்ணிட்டேன் காய்ஸ். இங்கே பாருங்க காய்ஸ், இதான் காய்ஸ் அது மெயின் இடம் போல். இதுக்குள்ளே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எதுக்கும் எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்க காய்ஸ், இங்கே வச்சிருக்கு. இந்த இடத்த அப்புறம் பார்த்தேன் காய்ஸ். எதுக்கும் உங்களுக்கு சும்மா அப்படியே காமிப்போம் அந்த மாதிரி அதுக்காண்டி. ஐயோ, ஒரு எறும்பு கையில் ஏறுது காய்ஸ். பார்த்தீங்களா காய்ஸ்?
கைஸ், இங்கே பாருங்க கைஸ், என் கையிலலாம் ஏறிட்டு இருக்கு. ஐ, சி. சரி, நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம் கைஸ். கால்லெல்லாம் ஏறுது கைஸ்.